siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். மீனா ரொம்ப சந்தோஷமாக சீதாவோட கல்யாணத்துக்காக நகை எடுக்க போகிறத பற்றி இங்கே ஸ்ருதிக்கிட்ட பேசுகிறத இங்கே ரோகிணி கேட்டுட்டு அவங்களுக்கு ரொம்ப கோபம் வருது. மீனாவும் ஸ்ருதியும் மட்டும் எவ்வளோ சந்தோஷமாக ஒத்துமையாக இருக்கிறாங்க. ஆனால் நான் பணம் கேட்டால் என்னை எதிர்த்து பேசி ஏதோ இந்த குடும்பத்தையே நான் ஏமாத்துற மாதிரி அவமானப்படுத்துகிற இந்த ஸ்ருதியவும் மீனாவையும் சும்மா விடவே கூடாது. இவங்க எப்படி என் முன்னாடி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ற கோவத்தில் இருக்கிறாங்க ரோகிணி. இன்னொரு பக்கம் இங்கே சிட்டி தினேஷ் கிட்ட சொல்கிறாரு, நீ இப்படியே இந்த ரோகிணியை விட்டால் அப்புறம் அவள் பணம் தரவே மாட்டா. அடிக்கடி ஃபோன் பண்ணி பணத்தை தரலனா உண்மையை முத்துக்கிட்ட ம சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஆதாரத்தோட வீட்டுக்கே வந்து நிற்பேன்னு சொல்லு. எப்படியும் பயந்துக்கிட்டு கண்டிப்பாக அவள் கேட்ட பணத்தை தரதான் செய்வா. பணம் இல்லைன்னு அந்த ரோகிணி சொல்கிறத மட்டும் நம்பவே நம்பாத அப்படின்னு சொன்னதுனால இங்கே சிட்டி சொன்னதை கேட்டுக்கிட்டு தினேஷும் அடிக்கடி ரோகிணிக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இங்கே ரோகிணி ரொம்ப பதட்டமா, இந்த தினேஷ் இப்படி ஃபோன் பண்ணுறத பார்த்தா நம்மளை பற்றின உண்மையை வீட்டில் வந்து சொல்லிடுவானோ, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு ரொம்பவே யோசிக்கிறாங்க. யார்கிட்டேயும் கேட்டாலும் எனக்குன்னு பணம் தர மாட்டாங்க. அதுவும் பத்து லட்ச ரூபா பணம்னா எப்படி என்னால் இதெல்லாம் சமாளிக்க முடியும் அப்படின்னு அடுத்த நாள் இங்கே பார்லருக்கு கிளம்பிட்டு இருக்கும்போதே அங்கே சிட்டி கூட இருந்து அந்த பிஏ தினேஷும் ஃபோன் பண்ணி, என்ன ரோகிணி கேட்ட பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டியா அப்படின்னு கேட்கும்போது, பணம் இப்போ இல்லை, ஆனால் கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவேன். அதுக்காக என் மேலே உள்ள கோவத்தில் முத்துவை பார்க்க போகிறேன், இந்த ஆதாரத்தெல்லாம் வந்து வீட்டில் சொல்லிடுவேன் மட்டும் சொல்லிகிட்டு இருக்காத. எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணிவிட்டு நானே உனக்கு ஃபோன் பண்ணுறேன், நீ அதுக்குள்ளே எந்த பிரச்சனையும் செஞ்சிடாத அப்படின்னு சொல்ல, ரோகிணி இத்தனை நாள் உன்னை நம்பி நான் ரொம்ப ஏமாந்துருக்கேன். நீ என்னென்னவோ பிரச்சனை எனக்கே செஞ்சுட்ட, அதனால இந்த முறை நான் ஏமாறுவேன்னு நினைக்காத. அப்படி நினச்சா நீ தான் ஏமாந்து நிற்ப, புரிஞ்சுக்கோ. இப்போ நான் ஃபோனை வைக்கிறேன், பணம் கிடச்ச உடனே நீ ஏன் ஃபோன் பண்ணு, இல்லை ஆதாரத்தோட வீட்டில் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஏ தினேஷ் ஃபோனை வைக்கிறாரு. இங்கே ஸ்ருதி மீனா கிட்ட, மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து நகை வாங்க போகணும்னு சொன்னீங்கல்ல, இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் வேலை இல்லை, நம்ம போயிட்டு வந்துடுவோமா அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையும், சரிம்மா எனக்கும் வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, நீங்கள் எல்லாரும் நகையை வாங்கிக்கிட்டு கவனமாக வீட்டுக்கு வரணும், நிறைய பணம் வச்சுருக்க மீனா, அதனால பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது இங்கே விஜயா மனோஜன் எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே வீட்டில் யாருமே இல்லைன்றத ரோகிணி கவனிக்கிறாங்க. மீனாவும் ஸ்ருதியும் ரொம்ப சந்தோஷமாக கையில் பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போகிறத பார்த்துட்டு இந்த பணத்தை பணத்தை வச்சு நகை வாங்கணும்னு மீனா நினைக்கிறாங்க. ஆனால் பணத்தை எடுக்க முடியல. பணத்தை எடுத்தாலும் மாட்டிப்போம், நகையை வாங்கிட்டு வந்து எப்படியும் வீட்டில் தானே வைப்பாங்க, நாம் எடுத்தால் தானே பிரச்சனை வரும், தினேஷ் மூலமாக அந்த நகையை எடுக்க வச்சுட்டா அப்படின்னு ரோகிணி யோசிக்கிறாங்க. பார்லருக்கு கிளம்பி போன ரோகிணி எப்படி அந்த நகையை இந்த பிஏ தினேஷ் கிட்ட கொடுக்கறது? ஒன்று அந்த நகை சீதா கல்யாணத்துக்காக மீனா வாங்குற நகையை நாம் எடுக்கணும், இல்லையா பிஏ தினேஷ் கிட்ட சொல்லி வீட்டில் யாருமே இல்லைன்னு வர வச்சு எடுக்க வைக்கணும். ஆனால் நம்ம மாட்டிக்க கூடாது, என்ன செய்யணும் குழப்பத்தில் ரொம்பவே ரோகிணி யோசிக்கிறாங்க. இங்கே மனோஜ் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி, பாத்தியா ரோகிணி, அந்த சீதாவோட கல்யாணத்துக்கு வீட்டில் உள்ள எல்லாரும் எவ்வளோ பணம் செலவு செய்கிறாங்கன்னு, அப்பா கூட அவர் சே சேர்த்து வச்ச ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை கொடுத்துட்டு நம்மக்கிட்ட வேற கல்யாணத்துக்கு என்ன செய்வேன்னு கேட்குறாங்க. ஏன் ரோகிணி, நமக்கு என்ன அவசியமா அந்த சீதா கல்யாணத்துக்கு இதெல்லாம் செய்கிறதுக்கு? மீனா முத்து வேணும்னா செஞ்சுட்டு போகட்டும், அவங்க சொந்தக்காரங்க. அது என்ன வீட்டில் ஏதாவது ஒரு கல்யாணம்னா கூட நம்மளும் ஏதாவது செய்யணும்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. கடையில் நல்லாவே இங்கே கஸ்டமர் வரதே இல்லை, எனக்குன்னு பெரிய வருமானமும் வரதில்லை, நான் எப்படி இதில் வந்து பணத்தெல்லாம் கொடுக்க முடியும்னு சொல்லும்போது மனோஜ், உனக்கு ஓன் பிரச்சனை, எனக்கு ஏன் பிரச்சனை, எனக்கு நிறைய பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு எதுக்கு பணம் தேவைப்படுது? நீ என்ன இப்போ பார்லரில் அங்கே ஓனராவா இருக்க? வெறும் ஸ்டாஃபாக தானே வேலை பார்க்குற. ஏற்கனவே என் பணத்தை வச்சு தான் நகையை வாங்கிட்டு வந்தேன்னு அம்மா கிட்ட போய் சொல்லி மாட்டிக்கிட்டது பத்தாதா? மறுபடியும் பணம் தேவைப்படுதுன்னு சொல்கிறியே, அதான் சந்தேகமாக இருக்குன்னு சொல்லும்போது, பணம் தேவைப்பட்டா அதை நான் பார்த்துக்கிறேன், நீ என்னவோ உனக்கு இருக்கிற கஷ்டத்தை சொல்ல ஃபோன் பண்ணுற, என்ன செய்கிறது? நீ தானே கடையோட ஓனராக இருக்கணும்னு ஆசைப்பட்ட, அங்கே கஸ்டமர் வந்தாலும் வரலனாலும் எல்லாத்தையும் நீ தானே சமாளிச்சு சமாளிக்கணும். என்னதான் நீ ஓனராக இருந்தாலும் உங்கள் அப்பா தானே கணக்கெல்லாம் பார்க்குறாரு. எனக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா பணத்தை தந்து உதவி செய்யவா செய்கிற? என் அப்பா கிட்ட தான் கேட்டு வாங்கணும்னு கடையில் பிரச்சனை வந்தாலும் இல்லை கடையில் ஏதாவது பணம் எடுத்து கொடுன்னு சொன்னால் உங்கள் அப்பா கிட்ட கேட்கணுன்னு சொல்கிற, வீட்டில் எதுவும் பிரச்சனைனா எங்கள் அம்மா கிட்ட கேட்கணுன்னு சொல்கிற, நீயா யோசித்து எந்த முடிவும் எடுக்க மாட்ட அப்படி தானே? உனக்கு ஆசை ஆசையாக இந்த கடையை ஆரம்பித்து கொடுத்தது ஏன் தப்பு தான். அந்த பணத்தை உங்கள் அப்பா கிட்ட கொடுத்துருந்தா கூட உன் அப்பா அம்மான்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க, எனக்கும் பிரச்சனை வந்திருக்காது. இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை யார்கிட்டையும் சொல்லாமல் உனக்குன்னு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்தா அந்த கடையில் உள்ள கணக்கு எல்லாத்தையும் பார்க்குறது உன் அப்பா. ஆனால் நீ என்னவோ கஸ்டமர் வரலன்னு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, நீ ஃபோனை வை முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திட்டிட்டு ஃபோனை வச்ச ரோகிணி என்ன செய்யன்னு யோசிக்கிறாங்க. இங்கே மீனாவும் ஸ்ருதியும் கடைக்கு போகிறாங்க. அங்கே சீதாவுக்கு தேவையான நகையெல்லாம் வாங்குறாங்க. இங்கே மீனா சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஏன்னா ஸ்ருதி நீங்கள் எனக்கு எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் உதவி செய்கிறீங்க. அதுவும் சீதா கல்யாணத்துக்கு நீங்களே நல்ல நகையாக பார்த்தெல்லாம் வாங்கி தருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா. இப்படி உதவி செய்ய நீங்கள் எல்லாரும் இருக்கிறதுனால தான் நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, நீங்கள் பிரச்சனைனா கூட என்கிட்ட பணத்தை கேட்க மாட்டீங்க, ஆனால் அந்த ரோகிணி அவங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ பணத்தை என்கிட்ட கேட்டு வந்து நிற்கிறாங்க. அதுக்கும் இங்கே விஜயாத்தைக்கு கொடுக்க கூட பணத்தை கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் பணம் கொடுக்கணும்னு நினச்சதில்லை, ஆனால் உங்களுக்கு உதவி செஞ்சால் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ஏன்னா நீங்கள் என் அக்கா தானே, அதனால தான் அப்படின்னு ஸ்ருதி ரொம்ப பாசமாக பேசுகிறத பார்த்துட்டு மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பாக இந்த நகையெல்லாம் சீதாவுக்கு ரொம்ப பிடிக்கும், முதல்ல இதெல்லாம் பூஜை ரூமில் கொண்டு போய் வைக்கணும், நல்லா வேண்டிக்கணும், அதுக்கப்புறமா என் அம்மா கிட்ட கொண்டு போய் காட்டணும் அப்படின்ற சந்தோஷத்தில் நகையெல்லாம் வாங்கிட்டு இங்கே மீனாவும் ஸ்ருதியும் வீட்டுக்கு வராங்க.
வீட்டுக்கு வந்த ஸ்ருதிக்கு ஃபோன் வருது. அவங்களுக்கு வேலை விஷயமா ஃபோன் பண்ண உடனே, மீனா நீங்களே அங்கே பூஜை ரூமில் நகையெல்லாம் வச்சுருங்களேன், எனக்கு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்னு சொல்ல, ஆமாம் நானும் பூ கொடுக்க வெளியில் போகணும், இந்த நகை இப்படியே இருக்கட்டும், வீட்டில் எல்லாரும் வந்ததுக்கப்புறமா இந்த நகையை அத்தை மாமா ரவின்னு எல்லார்கிட்டையும் காமிக்கணும், என் வீட்டுக்காரரும் இந்த நகையை பார்க்கணும்ல, அதனால் நான் பூஜை ரூம்லேயே நகையை வச்சுட்டு பூ கொடுக்கறதுக்காக கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை விஷயமா மீனாவும் ஸ்ருதியும் வெளியில் கிளம்பிடுறாங்க. வீட்டில் யாருமே இல்லை. இங்கே ரோகிணியும் வீட்டில் யார் இருக்கா, இல்லை நகையை மீனா வாங்கிட்டு வந்துட்டாங்களான்னு தெரியல, அந்த நகையவாது கொடுத்து எப்படியாவது பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாதான் இந்த தினேஷ் என் வழிக்கு வரமாட்டான், அவன் என்னை பற்றி உண்மையை சொல்லிடுவேன்னு சொல்கிற பிரச்சனையும் எனக்கு வராது அப்படின்னு நினச்சிட்டு மீனாக்கு ரோகிணி ஃபோன் பண்ணுறாங்க. மீனா நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்க, இப்போதாங்க வீட்டுக்கு போயிட்டு வெளியில் பூ கொடுக்கறதுக்காக கிளம்பியிருக்கேன், ஏன் ரோகிணி அப்படின்னு சொல்ல, இல்லை நகையெல்லாம் வாங்கிட்டீங்களா, சீதா கிட்ட போய் இப்போ காமிச்சிங்களான்னு கேட்கும்போது, இல்லைங்க நம்ம வீட்லேயே யாரும் நீங்கள்லாம் நகையை பார்க்கலல்ல, அதான் பூஜை ரூமில் இருக்குது ரோகிணி, அதுக்கப்புறமா நாளைக்கு தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், மாமா அத்தெல்லாம் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நகையெல்லாம் பூஜை ரூமில் தான் வச்சுருக்கிறீங்களான்னு கேட்க, ஆமாம் நீங்கள் எப்பயும் எனக்கு ஃபோன் பண்ணவே மாட்டீங்களே ரோகிணி, இன்றைக்கி என்ன இப்படி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி மீனா கேட்க, வேற ஒன்றும் இல்லைங்க, உங்கள் தங்கச்சி கல்யாணத்துக்காக நீங்களும் ஸ்ருதியும் நகை வாங்க போனீங்கல்ல, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரி எனக்கு வேலை இருக்குது மீனா, நான் ஃபோனை வைக்கிறேன்ட்டு ரோகிணி ஃபோனை வச்சுட்டு அப்போ தான் யோசிக்கிறாங்க. வீட்டில் யாருமே இல்லைன்றத ரோகிணி தெரிஞ்சுக்கிட்டு பிஏ தினேஷை வந்தே அந்த நகையை எடுத்துகிட்டு போக வச்சுருவோம், நாம நகையை எடுத்தா மாட்டிப்போம், இதே பிஏ தினேஷ் மூலமாக அந்த நகை வெளியில் போச்சுன்னா அந்த நகை எப்படி வெளியில் போச்சுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் நான் பார்லரில் இருக்கிறதா தானே நினைப்பாங்க, என் மேலேயும் எந்த தப்பும் வரக்கூடாது, யார் இந்த நகையை எடுத்தாங்கன்னு வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாது, அதுலேயும் அந்த முத்து மட்டும் உண்மையை கண்டுபிடிச்சிடவே கூடாது, சீதா கல்யாணத்துக்காக அதுவும் நிறைய நகையெல்லாம் மீனா வாங்கி வச்சிருக்காங்கல்ல, இது ஒன்னே போதும் பிரச்சனையிலேருந்து நாம வெளியில வர்றதுக்குன்னு புதுசாக இங்கே ரோகிணி ஒரு திட்டம் போட்டு என்ன செய்யன்னு தெரியாமல் இருந்த ரோகிணி ரொம்ப சந்தோஷமா மறுபடியும் பிஏ தினேஷ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே இங்கே சிட்டியும், தினேஷ் இங்கே பாரு, அந்த ரோகிணி மறுபடியும் ஃபோன் பண்ணுறா, அப்போ பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டா போல, எனக்கு தெரியும் இந்த ரோகிணி சாதாரண ஆளே இல்லைன்னு, பணம் இல்லை இல்லைன்னு சொல்லி ஏமாத்திடலான்னு நினச்சா இப்போ முத்து மூலமாக உண்மை யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, நீ முத்துக்கிட்ட போய் உண்மையை சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக பணத்தை வந்து வாங்கிக்க சொல்லி தான் ஃபோன் பண்ணியிருப்பாளா இருக்கும், எடுத்து பேசு அந்த ரோகிணி என்ன சொல்கிறான்னு கேட்போம் அப்படின்னு சிட்டி சொல்கிறாரு. உடனே அங்கே பிஏ தினேஷும், சொல்லு ரோகிணி பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டியான்னு கேட்க, என்கிட்ட இப்போ பணமா இல்லை, ஆனால் என்கிட்ட நகை இருக்குது, அதை மட்டும் நீ எடுத்துகிட்டு போனால் நீ கேட்ட பணத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த நகை இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, நகையா யா ஏ உன்னுடைய நகை தானா அப்படின்னு கேட்கும்போது, அது என் நகையா இல்லை வேற யார் நகைனா உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு தேவை பணம், இல்லைன்னா பணத்துக்கு ஏற்ற மாதிரி நகை அவ்வளவுதானே, என் வீட்டில் உள்ள பூஜை ரூமில் நகை இருக்குது, அதை நீ வந்து எடுத்துகிட்டு போயிரு அப்படின்னு சொல்ல, அப்போ நீ வந்து நகையை தரமாட்டியா, அந்த நகையை நான் எதுக்கு வந்து உன் வீட்டில் எடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, நான் இப்போ பார்லரில் இருக்கேன், அதான் உனக்கு தெரியும்ல, மீனா வந்து சீதாவோட கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. தன்னுடைய தங்கச்சி கல்யாணத்துக்காக நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சுருக்காங்க. நானே வந்து இதெல்லாம் எடுத்தா நான் மாட்டிப்பேன், வீட்டில் யாரும் இல்லை, நீ யாருக்கும் தெரியாமல் நகையை எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிரு, இனி என் பக்கமே வராத, பணத்தை கேட்டு ஃபோன் பண்ணவும் செய்யாத. அது மட்டும் இல்லாமல் இது மீனா தங்கச்சிக்காக மீனா கஷ்டப்பட்டு வாங்கின நகை, முத்துக்கிட்ட மட்டும் நீ மாட்டிக்கிட்ட அவ்வளவுதான், அவன் உன்னை சும்மா விட மாட்டான். நீ என்னை பற்றின உண்மையை சொல்கிறதுக்கு முன்னாடி உன்னை அவன் வெளுத்து வாங்கிடுவான். அதனால பார்த்து நீ தான் யோசிச்சு வீட்டில் யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டல்ல, நீ போய் அந்த நகையை எடுத்துகிட்டு வந்துரு, எடுத்துகிட்டு வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன இந்த ரோகிணி, அவ செய்ய வேண்டிய வேலையெல்லாம் என்ன செய்ய வைக்கிறா? நான் எப்படி அந்த முத்து வீட்டுக்குள்ளே போய் நகையை எடுக்கிறது? வீட்டில் யாரும் இல்லைதான், இருந்தாலும் முத்து வந்துட்டா அவ்வளவுதான், நான் மாட்டிப்பேனே, என்ன செய்ய அப்படின்னு யோசிக்கிறாரு பி ஏ தினேஷ். உடனே சிட்டி, இதுதான் தினேஷ் உனக்கு கிடைச்ச பெரிய வாய்ப்பு, அந்த ரோகிணி மூலமாக பணம் கிடைக்காதுன்னு நினச்சேன், ஆனால் இப்போ நகையை வந்து எடுத்துகிட்டு போன்னு தானே சொல்லியிருக்கா, அதான் வீட்டில் யாரும் இல்லைன்னு ரோகிணி தெளிவாக சொல்லிட்டால, அவளால் எந்த பிரச்சனையும் வராது, நீ தைரியமாக போய் அந்த வீட்டில் இருக்கிற நகையை எடுத்துகிட்டு வந்துரு, அப்புறம் என்ன, அந்த நகையை உனக்கு கிடைச்சா உனக்கு அது பிரயோஜனமாக தான் இருக்கும், இந்த ரோகிணியால் கண்டிப்பாக உனக்கு பணம் கிடைக்காதுன்னு தான் நானும் நினச்சேன், இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை நீ பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சிட்டியும் சொல்கிறாரு. உடனே பி ஏ தினேஷ் யோசிக்காம, அப்போ கண்டிப்பாக நான் அந்த வீட்டுக்கு போய் யாருக்கும் தெரியாமல் என் முகத்தை யாருமே பார்க்கக்கூடாதுன்றதுக்காக நான் ஏதாவது செஞ்சு அந்த நகையை எடுத்துகிட்டு வந்துடுவேன், அதான் வீட்டில் யாரும் இல்லையே, அப்புறம் எனக்கு என்ன பயம், முத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டாலும் எப்படி தப்பிக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்யாணத்துக்காக வச்சிருக்கிற நகையால் பிரச்சனை வரும், மாட்டிக்கிட்டா முத்து சும்மா விட மாட்டாருன்றதை கூட யோசிக்காம அந்த நகை கிடைச்சா போதும், அதன் மூலமாக பணம் வந்தால் போதும்னு இங்கே சிட்டி சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இங்கே பி ஏ தினேஷும் அங்கே முத்துவோட வீட்டுக்கு போய் நகையை எடுக்க முடிவெடுக்கிறாரு. இங்கே ரோகிணி மனோஜுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. மனோஜும் கடையில் தானே இருக்காரு, ஏன்னா மாமாவும் ஏதோ வேலை இருக்குன்னு கிளம்பிட்டாங்க, இந்த மனோஜ் சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடக்கூடாது, இல்லைனா பிஏ தினேஷ் பார்த்துட்டா என்ன செய்யன்னு சொல்லி மனோஜ் நீ எங்கே இருக்கேன்னு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ரோகிணி, நீ தான் என்னை திட்டிட்டு ஃபோனை வச்சல, எனக்கு புத்திசாலித்தனம் இல்லை திறமை இல்லைன்னு சொல்லிட்ட, அப்புறம் எதுக்கு நீ எனக்கு ஃபோன் பண்ணுறேன்னு கேட்க, இல்லை மனோஜ் நான் தான் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், இப்போ நீ கடையில் தானே இருக்க, ஏன்னா கடையை கடையிலேருந்து நீ வெளியில் வேலை விஷயமா தனியாக போயிட்டேன்னா கடையை பார்த்துக்க ஆள் இருக்க மாட்டாங்கல்ல, எனக்கு கொஞ்சம் வேலை இல்லைன்னா நான் வந்துடுவேன், நீ அதனால் கடையிலேயே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே மனோஜும், நான் கடையில் தான் இருக்கேன், நீ எதுக்காக ஃபோன் பண்ணி இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க, சரி நான் பார்த்துக்கிறேன், நீ ஃபோனை வை, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிடுறாரு. அப்போ மனோஜும் கடையில் தான் இருக்காரு. எல்லாருமே அவங்கவுங்க வேலைக்கு வெளியில் போயிட்டாங்க. முத்து இப்போல்லாம் சவாரி முடிச்சுட்டு கண்டிப்பாக வீட்டுக்கு வர மாட்டார், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க ரோகிணி. பி ஏ தினேஷ் எங்கள் ரோகிணி கிட்ட சொன்ன மாதிரியே இங்கே முகத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு முத்துவோட வீட்டுக்கு வராரு. ரோகிணி சொன்ன மாதிரியே அங்கே பூஜை ரூமில் மீனா வச்ச நகையெல்லாம் பார்க்குறாரு. பரவாயில்ல, நகையெல்லாம் புதுசாக தான் இருக்குது. இந்த முத்து மீனாவோட தங்கச்சி கல்யாணத்துக்கு இவ்வளோ நகையெல்லாம் வாங்கி தரானா, பரவாயில்லையே, எப்படியோ நமக்கு இந்த நகை கிடச்சிருச்சு, இதை எப்படியாவது பணமாக்கிறணும், முதல்ல இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு அங்கே நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு பிஏ தினேஷ் வெளியில் வரும்போது அவர் எதிர்பார்க்காத நேரத்தில் மனோஜ் வந்து நிற்கிறாரு. மனோஜ் ஏதோ முடியலன்னு வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலான்னு வரும்போது பிஏ தினேஷ் வெளியில் வரவும் இங்கே மனோஜ் உள்ளே வரதை பார்த்துட்டு, இங்கே நீ யாருடா, என்ன என் வீட்டிலேருந்து வெளியில் வர அப்படின்னு பதட்டமாக பயத்தோட மனோஜ் கேட்க, மனோஜ் கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடணும்னு நினச்சிட்டு அங்கே கீழே இறங்கி வரும்போது சவாரிக்கு போன முத்துவும் இங்கே மீனா கிட்ட பேசணும்னு வீட்டுக்கு வராரு. மனோஜ் எப்படியாவது அந்த ஆள்கிட்ட இருந்து எதுக்கு அவன் வந்தான்னு கண்டுபிடிக்கணும்னு நினைக்கும் போது முத்துக்கிட்ட வசமாக மாட்டிக்கிறாரு பி ஏ தினேஷ். இங்கே மு இங்கே முத்துக்கிட்ட மனோஜ் சொல்கிறாரு, முத்து அவன் யாருன்னே தெரியல, வீட்டில் யாருமே இல்லை, ஆனால் இவன் நம்ம வீட்டிலேருந்து வெளியில் வந்தான், அவன் யாருன்னு முதல்ல பாரு அப்படின்னு சொல்லும்போது, நீ அங்கே தான் நிற்கிறல்ல, அவனை எதுக்காக வெளியில் வ வர வச்ச அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவும் அது யாருன்னு பார்க்கும்போது தான் முத்துக்கு தெரியுது அது வேற யாரும் இல்லை, ஏற்கனவே நம்ம காரில் வந்த பிஏ தினேஷ் தான். இவன் எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தான், இவனை ஏற்கனவே நான் வந்து பார்க்கணும் கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன், இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டான், நம்ம வீட்டில் யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவன் எதுக்காக வந்தான்னு தெரியணுமே அப்படின்னு பிஏ தினேஷ் மாட்டிக்கிட்டதால கோவத்தில் முத்து பலார் பலார்னு வெளுத்து வாங்கி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் மனோஜ் வீட்டில் அப்பா அம்மான்னு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. இப்படி மாட்டிக்கிட்டேனே, வேணும்னே அந்த ரோகிணி என்னை மாட்டி விட்டுருப்பாளா, எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, இப்போ யாரும் வரவும் மாட்டாங்கன்னு சொல்லி தானே இந்த நகையை என்னை வந்து எடுக்க சொன்னா, அப்போ நம்ம இங்கே வரோன்னு தெரிஞ்சுக்கிட்டு முத்துவை வர வச்சிருப்பாளோ இந்த ரோகிணி, நான் முத்து வந்தால் உண்மையை சொல்லிடுவேன்னு தெரியுமே, ஆனால் முத்துவால் இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு யோசிக்கும் போது முத்து அவர்கிட்ட இருக்கிற அந்த நகையை பார்த்துட்டு, நீ அப்போ இந்த நகையை எடுக்க தான் வந்தியா அப்படின்னு சொல்லி அந்த நகையவும் வாங்கிடுறாங்க. இங்கே மனோஜ் ரொம்ப பதட்டமாக ஃபோன் பண்ணதால் அண்ணாமலை, விஜயா, மீனான்னு எல்லாருமே வந்துடுறாங்க. ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் அங்கே வந்து நிற்கும்போது இப்படி இந்த ஆள் மாட்டிக்கிட்டதை இங்கே முத்து சொன்னது மட்டும் இல்லாமல் மீனா உடனே, என்னங்க இது, சீதா கல்யாணத்துக்காக வாங்கின நகையை இவன் எப்படிங்க எடுத்துகிட்டு போக வருவான், அதுவும் நம்ம நகை வாங்கின விஷயம் எப்படி இந்த ஆளுக்கு தெரியும், யாரோ சொல்ல போய் தானங்க இவர் திட்டம் போட்டு வந்திருக்காரு, வீட்டில் யாரும் இல்லாத நேரம் வந்திருக்காருன்னா கண்டிப்பாக யாரோ சொல்லியிருக்காங்கங்க அப்படின்னு சொல்லும்போது மனோஜும் உண்மையை சொல்கிறியா இல்லை போலீஸை வர வைக்கட்டுமா, ஏன் சொல்கிறேன்னா உன்னை மாதிரி ஆளுங்களெல்லாம் சும்மா விடவே கூடாது, கண்டிப்பாக நீ ஏற்கனவே மற்றவங்கள பற்றி தப்பாக தான் பேசுவ, அதுக்கு தான் உன்னை வெளுத்து வாங்கினேன், இன்னைக்கு என் வீட்டுக்கே வந்து எங்கள் வீட்டில் உள்ள நகையவே எடுத்துகிட்டு போகிறேன்னா யாரோ திட்டம் போட்டு தான் நீ வந்திருக்க, உண்மையை சொல்லு, இல்லை மனோஜ் போலீஸை வர சொல்லு, உண்மை சீக்கிரமாக நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே அண்ணாமலையும், என்ன நடக்குது இங்கே, நம்ம வீட்டில் இந்த மாதிரி யாரும் வந்து இவ்வளோ பிரச்சனை செஞ்சதே இல்லையே, அதுவும் மீனா ஸ்ருதி ரெண்டு பேரும் இங்கே நகையெல்லாம் வாங்கிட்டு வந்தது யாரோ தெரிஞ்சுதான் இப்படிலாம் வந்திருக்காங்க போல, ஆமாம் முத்து, எனக்கும் பயமாக தான் இருக்குது. இவ்வளோ நடந்ததுக்கப்புறமா போலீஸ்கிட்ட சொல்லாமல் இருக்கக்கூடாது. இந்த ஆளை வேற உனக்கு ஏற்கனவே தெரியும், இவன் நல்லவனே இல்லைன்னு வேற சொல்கிற. அப்போ போலீஸ் மூலமாக தான் நமக்கு ஒரு இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்னு அண்ணாமலையும் சொல்லும்போது விஜயா ரொம்ப பதட்டமாக இருக்கிறாங்க. அங்கே வந்து ஸ்ருதி ரொம்ப தைரியமாக, இவனெல்லாம் எதுக்காக போலீஸில் மாட்டி விடணும், நாம தான் இத்தனை பேர் இருக்கோமே, இவனை சும்மா விட்டுருவோமா என்ன? யாருடா நீ, யார் சொல்லி இங்கே வந்த? ஆமாம், நாங்கள் வீட்டுக்கு வரும்போது கூட உன்னெல்லாம் பார்த்ததே இல்லையே, நீ எப்படி இங்கே சரியாக வந்து இந்த நகை எடுத்துகிட்டு போக வந்திருக்க, உண்மையை சொல்கிறியா இல்லையான்னு ஸ்ருதி இருந்த கோவத்தில் பொலார் பொலார்னு வெளுத்து வாங்குறாங்க. மீனா ரொம்ப பாவம், அவங்க தங்கச்சி கல்யாணத்துக்காக ஆசை ஆசையாக நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் காமிக்கணும்னு நினச்சா நீ பாட்டுக்கு வந்து நகையை எடுத்துகிட்டு போனா நீ யாருன்னு முதல்ல எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு இங்கே முத்து தான் கோவத்தில் வெளுத்து வாங்குறாருன்னா ஸ்ருதியும் கேள்வி கேட்டு திட்டுறாங்க, வெளுத்து வாங்குறாங்க, மீனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. உடனே இங்கே பிஏ தினேஷ், இதுக்கு மேலேயும் நம்ம பேசாமல் உண்மையை சொல்லாமல் இருந்தா அந்த ரோகிணி வேணும்னே நம்மளை மாட்டி விட்டுட்டு அவளை பற்றின உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னு என்ன போலீஸில் மாட்டி விடணும்னு திட்டம் போட்டு தான் இந்த நகையை எடுக்க வர சொல்லியிருப்பா போல. அவள் மட்டும் இங்கே வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் தப்பிச்சுக்கணும்னு நினைக்கிறா, நான் மாட்டிக்கணுமா? இன்னைக்கு இருக்க அந்த ரோகிணிக்கு நாம் உண்மையை சொன்னாதான் நாம் இங்கேருந்து போக முடியும், இல்லை போலீஸில் இவங்க எல்லாரும் மாட்டி விட்டுருவாங்க அப்படின்னு நினச்ச இங்கே பிஏ தினேஷும், போதும், இதுக்கு மேலேயும் நான் உண்மையை சொல்லாமல் இருந்தால் அவ்வளவுதான், நான் உங்கள் வீட்டுக்கு வரதுக்கு காரணமே இந்த நகையை எடுக்க காரணமே உங்கள் வீட்டு மூத்த மருமக ரோகிணி தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே மனோஜ், என்னது ரோகிணியா? ரோகிணியை பற்றி நீ தப்பாக பேசாத, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே ரோகிணி வித்யா ரெண்டு பேர் வீட்லேயும் வந்து பிரச்சனை செஞ்ச ஆளு தானே நீ. உனக்கு ரோகிணியை நல்லா தெரிஞ்சதுனால மறுபடியும் ரோகிணியை அவமானப்படுத்த தான் இங்கே வந்திருக்கேன்னு தெரியும். ரோகிணியை பற்றிலாம் தப்பாக பேசின அவ்வளவுதான், நான் ரோகிணியை சந்தேகப்படவே மாட்டேன் அப்படின்னு மனோஜ் வந்து சொல்லும்போது, நீ என்னைக்கு சந்தேகப்பட்ட? உனக்கு ரோகிணியை பற்றின உண்மை தெரிஞ்சு அவளை வெளுத்து வாங்கி த உண்மையை தெரிஞ்சிருந்தனா இப்படிலாம் நீ பேச மாட்டேன். அந்த ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல, ஆனால் இன்னொரு பெரிய உண்மையை அந்த ரோகிணி மறைச்சி வச்சிருக்கா. அதை பற்றின உண்மை என்னால் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் எனக்கு நான் பணம் கொடுக்க சொன்னேன். பத்து லட்ச ரூபா பணம் கேட்டேன். அதுக்காக தான் ரோகிணி பணம் இல்லைன்னு மீனா தன் தங்கச்சி கல்யாணத்துக்காக வாங்கி வச்சிருக்க நகை பூஜை ரூமில் இருக்குது, அதை போய் எடுத்துக்கோங்கன்னு என்னை இங்கே அனுப்புனதே அந்த ரோகிணி தான். நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இப்போ நான் ஃபோன் பண்ணுறேன் ரோகிணிக்கு, நீங்களே புரிஞ்சுப்பீங்க நான் யார்கிட்ட பேசுகிறேன், அந்த ரோகிணி என்கிட்ட என்ன பேசுகிறான்னு தெரிஞ்சாதானே என் மேலே தப்பு இல்லைன்னு புரியும், அந்த ரோகிணி எப்படிப்பட்டவனும் தெரியும். இன்னும் அந்த ரோகிணியை நீங்கள் எல்லாரும் நம்புறீங்கல்ல அப்படின்னு பிஏ தினேஷ் ஒன்றும் தெரியாத மாதிரி ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே வீட்டில் அப்படின்னு ரோகிணி யோசிக்கும் போது பிஏ தினேஷ் ஃபோன் பண்ணுறதை பார்த்துட்டு ரோகிணி உடனே ஃபோன் எடுத்து, என்ன தினேஷ், நான் சொன்ன மாதிரியே மீனா அங்கே பூஜை ரூமில் வச்ச நகை எடுத்துட்டியா இல்லையா?
இனி என் வழியில வராத, அந்த நகையை எடுத்துட்டு அப்படியே கிளம்பிரு. அந்த முத்து மட்டும் உன்னை பார்த்து முத்துக்கிட்ட மாட்டிக்கிட்ட அப்புறம் என்னை பற்றின உண்மையை நீ சொல்ல வேண்டியதாக போயிடும். இங்கே யார்கிட்டயும் மாட்டிக்காம நான் சொன்ன மாதிரியே வீட்டில் யாரும் இல்லைல்ல, நீ நகையை எடுத்துட்டு போயிரு, நகையை எடுத்துட்டியா அப்படின்னு ரோகிணி அங்கே பிஏ தினேஷ் ஃபோன் பண்ண உடனே அவங்க சொல்லி கொடுத்த மாதிரியே பிஏ தினேஷ் செஞ்சிட்டாரா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போதே விஜயா சொல்கிறாங்க, நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பி வாடி, நீ தான் இந்த ஆளை அனுப்புனதா? உன்னால் வீட்டில் எவ்வளோ பிரச்சனை தெரியுமா? நீ அனுப்புன ஆள் வசமாக மாட்டிக்கிட்டான், நீ இப்போ உடனே வீட்டுக்கு வரணும் ரோகிணி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பிஏ தினேஷ் ஃபோனில் விஜயாத்த பேசுகிறாங்க, அப்போ தினேஷ் மாட்டிக்கிட்டானா அப்படின்னு பேரதிர்ச்சியோட அழ ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. இங்கே உடனே விஜயா, பார்த்தீங்களா, அப்போ இந்த ஆள் சொல்கிறதெல்லாம் உண்மை, இவனை அனுப்புனது அந்த ரோகிணி, இவளை நம்பி இன்னும் என்னெல்லாம் ஏமாற போகிறோமோ அப்படின்னு சொல்லும்போது முத்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களாப்பா, மீனா தங்கச்சிக்காக வாங்கின நகையை கூட ஏதோ அந்த ரோகிணி என்ன செய்யணும்னு நினச்சிருக்காங்கன்னு. ஆமாம், ரோகிணியை பற்றின உண்மை ஏதோ தெரிஞ்சதா சொன்னியே, அது என்னது? அதுக்காக தான் இந்த நகையை ரோகிணி எடுத்துகிட்டு போக சொன்னாங்களா? நீ சொல்கிறது எல்லாமே உண்மை மாதிரி தான் இருக்குது. ரோகிணி வரதுக்குள்ளே அது என்ன உண்மைன்னு சொல்லுன்னு கேட்கும்போது, அது வேற ஒன்றும் இல்லை, ரோகிணியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது ரொம்ப கம்மி. ஏன்னா ரோகிணி ஏற்கனவே கல்யாணமான கல்யாணமாயிருக்கு ரோகிணிக்கு ரோகிணிக்கு ஒரு பையனும் இருக்கான், அவங்க அம்மா கூட இங்கே தான் இருக்காங்க. உங்கள் வீட்டுக்கு அப்பப்போ வந்துட்டு போகிற அந்த கிறிஷும் கிறிஷோட பாட்டியை பற்றியும் தான் சொல்கிறேன். இதெல்லாம் தெரியாமல் ரோகிணி ரொம்ப நல்லவன் இந்த மனோஜினும் நம்பிட்டு இருக்கிறத பார்த்தா தான் எனக்கு ரொம்ப சிரிப்பாக வருதுன்னு சொல்ல, உடனே மனோஜும் என்ன சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம் என்கிட்ட ஆதாரம் இருக்குது பார்க்குறியா அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் அங்கே ரோகிணி அவங்களோட பையன் கிறிஷ் அவங்க அம்மானு எல்லாம் ஒன்றா இருக்கிற ஃபோட்டோ, இங்கே கிறிஷுக்காக ரோகிணி பிறந்தநாள் கொண்டாடுறதுன்னு எல்லா ஆதாரத்தையுமே இங்கே காமிக்கும் போது ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு விஜயா பேரதிர்ச்சியோட மனோஜ் என்னதுன்னு கேட்க, ஆமாம்மா இங்கே பாருங்களேன், முத்துவும் மீனாவும் இந்த கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் கூப்பிட்டுலாம் வந்திருக்காங்களா வீட்டுக்கு, அப்போ அவங்க தான் ரோகிணியோட அம்மாவா? இது தெரியாமல் நான் வேற இந்த ரோகிணிக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேனே, வரட்டுமா அந்த ரோகிணி, அவள் என்ன சொல்கிறான்னு பார்ப்போன்னு சொல்ல பதட்டமா பயத்தோட என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு ரோகிணியும் வீட்டுக்குள்ளே வந்த உடனே விஜயா பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. யாரடி ஏமாத்த பார்க்குற, நீ ஏமாத்தின வரைக்கும் போதும், மீனா நகையை எடுக்க சொல்லி இந்த ஆளை யாரும் வீட்டில் இல்லைன்னு அனுப்புனியே, எதுக்குடி? உன்னை பற்றின உண்மை யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தானே. ஏற்கனவே கல்யாணமான உனக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் வேணுமா? இப்படி மனோஜ் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டல, திமிரா பேசுவியே, இப்போ பேசுடி, உன்னை பற்றி எல்லாம் தெரியும், உன் பையன் தானே கிறிஷு, அந்த கிறிஷோட பாட்டி தானே உன் அம்மா, எல்லா உண்மையும் தெரியும். அதான் வசமாக மாட்டிக்கிட்ட இந்த ஆள் நகையை எங்ககிட்ட கொடுத்துட்டு உன்னை பற்றின உண்மையை சொல்லிட்டான். நீ தேவையில்லாத வேலையை செஞ்சு என் வீட்டுக்கு மருமகளாக வந்து எங்களை தலைகுனிய வச்சுட்டடி அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் ரோகிணியை விஜயா கேள்வி கேட்டு திட்டுறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, நல்லா படிச்சிருக்கீங்க, பெரிய வேலையெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க ரோகிணி. ஆனால் இப்படி அடுத்தவங்க பணம் அடுத்தவங்க நகைன்னு மனோஜ் தான் இப்படி ஆசைப்படுவார், இந்த மாதிரி வேலையை செய்வார். ஆனால் நீங்கள் என்னடானா உங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய உண்மையெல்லாம் நீங்கள் மறைச்சி இப்போ அந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு இந்த ஆள் மூலமாக நகையெல்லாம் வேற எடுக்க வச்சிருக்கிறீங்களே, அசிங்கமாக இல்லை? போலீஸை வர வச்சு உங்களை வெளுத்து வாங்கினா உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு உங்களை யோசிச்சு தான் இப்படிலாம் செய்கிறீங்களா? இதில் மற்றவங்க உதவியே செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு வேற என்ன பேச்சு பேசுகிறீங்க? இப்போ பேசுங்க பார்ப்போம் அப்படின்னு ஸ்ருதி வந்து வெளுத்து வாங்குறாங்க. உடனே அண்ணாமலை, இந்த பிரச்சனையை இப்படியே விடக்கூடாது, ரோகிணி செஞ்சது பெரிய தப்பு, நம்ம குடும்பத்தை அவ விருப்பத்துக்கு ஏமாத்திட்டு இருந்திருக்கிறா, இதில் மனோஜோட வாழ்க்கை தான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது. அதனால் தப்பு செஞ்ச ரோகிணியவும் இங்கே ரோகிணிக்காக நகையை எடுத்துகிட்டு போக வந்த இந்த ஆளையும் நம்ம போலீஸ்கிட்ட மாட்டி விட்டாதான் நமக்கு இனி எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்ல, இங்கே உடனே பிஏ தினேஷும், முத்து நான் தான் உண்மையை சொல்லிட்டேனே, ரோகிணியால் தான் இந்த வீட்டுக்கு நான் வந்தேன்னு, அப்புறம் என்னை விட்டுற வேண்டியதானே, நான் என்ன தப்பு செஞ்சேன், ரோகிணி தான் உங்கள் எல்லார பற்றியும் சொல்லி யாரும் வீட்டில் இல்லைன்னு தன்னை பற்றின உண்மை தெரியக்கூடாதுன்னு என்ன அனுப்புனா, இதில் நான் தப்பு செஞ்ச மாதிரி என்ன ஏன் நீங்கள் போலீஸில் மாட்டி விடணும், தப்பு செஞ்சது எல்லாமே இந்த வீட்டு மருமக ரோகிணி தானே, அவளை கேள்வி கேளுங்க, அவளை போலீஸில் மாட்டி விடுங்க, எனக்கு இந்த நகையும் வேண்டாம், இனி ரோகிணி பிரச்சனைக்கு நான் வரவும் மாட்டேன், என்னை விட்டுற முத்து அப்படின்னு சொல்கிறாரு பி ஏ தினேஷ். உன்னை எப்படி விட முடியும், நீ இத்தனை நாள் எப்போ மாட்டுவேன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், உன் மூலமாக இந்த உண்மையும் தெரிஞ்சிருச்சு, உன்னையும் இந்த ரோகிணியவும் சும்மா விடவே மாட்டேன்னு முத்து கோவத்தில் வெளுத்து வாங்குறாரு. இங்கே ரோகிணி அழுதுகிட்டே எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. பிஏ தினேஷை பார்த்து முறைச்சிக்கிட்டு, உனக்கு ஒரு நகையை கூட எடுத்துகிட்டு போக தெரியல, இதில் என்னை பற்றின உண்மையை சொல்லி இப்படி மாட்டி விட்டுட்டியே, உனக்கு இப்போ நகையும் கிடைக்கல, ரொம்ப சந்தோஷமாக இருப்பல்ல, நான் இந்த நிலைமைக்கு வரணும் தானே நீ எதிர்பார்த்த, உன்னெல்லாம் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இங்கே விஜயா முன்னாடியே ரோ ரோகிணியை மனோஜ் வந்து பலார் பலார்னு வெளுத்து வாங்கி, இனி என் மனைவின்ற உரிமையோட ஏதாவது என்கிட்ட பேச வந்து மன்னிப்பு கேட்ட அவ்வளவுதான் ரோகிணி, என் அப்பா சொன்ன மாதிரி நானே உன்னை போலீஸில் மாட்டி விடுவேன், ஏன்னா நீ சொன்னது எல்லாமே போய் என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்க, இனி எப்படி எந்த ஒரு நம்பிக்கையில் உன் கூட வாழ முடியும், நீ பேசாமல் கிளம்பி போயிரு, இல்லை அப்புறம் போலீஸை வர வச்சு உன்னை அவமானப்படுத்திடுவேன், அதான் உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குல்ல, உன் பையனை பற்றி நீ யோசிக்கல, உன் அம்மாவை பற்றி யோசிக்கல, என் வாழ்க்கையை பற்றியும் யோசிக்காம நீ மட்டும் சந்தோஷமாக இருக்கணும்னு இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டல்ல, உன்னெல்லாம் என்னைக்கும் மன்னிச்சு நான் ஏற்றுக்கவே மாட்டேன் ரோகிணி அப்படின்னு கோவமாக பேசும்போது இங்கே முத்துக்கிட்ட ரோகிணியும் பிஏ தினேஷும் வசமாக மாட்டிக்கிட்டதால பிஏ தினேஷ்க்கு எப்படியாவது இந்த நகையை கொடுத்து பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம்னு நினச்சா முத்துக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட பிஏ தினேஷ் வேற வழி இல்லாமல் என்னை பற்றி எல்லா உண்மையும் சொல்லி என்னை மாட்டி விட்டுட்டானே அப்படின்னு மனோஜ் வேற கோவமா இருக்காரு. மனோஜ் விஜயாத்தன்னு இவங்களெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு முத்து மீனா கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் அவமானப்பட்டு நிற்கிறாங்க ரோகிணி.